ஓசூரில் பெண்கள் மட்டுமே பங்கேற்று நடத்திய ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருக்கல்யாண வைபவம் திரளாக பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஸ்ரீ முக்தாபாய் மகிள பஜனை மண்டலி டிரஸ்ட் என்ற தனியார் அறக்கட்டளையின் சார்பில் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். முனீஸ்வரர் நகர் ஸ்ரீ விஜய விநாயகர் திருக்கோவிலில் இன்று காலை மகா கணபதி ஹோமத்துடன் துவங்கிய இந்த உற்சவத்தில் அஷ்டபதி, நவபத்தி, அபங்கம், டோலோற்சவம், கோலாட்டம், கும்மியாட்டம் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து ஏராளமான பெண்கள் ஆண்டாள் நாச்சியார் அருள் செய்த திருப்பாவை பரணயம் நடைபெற்றது. பின்னர் சம்பிரதாய நம சங்கீர்த்தனம் மற்றும் சீர்வரிசைகள் கொண்டு வரப்பட்டு ஆண்டாள் ரங்கமன்னாருக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. மேலும் வைணவ சம்பிரதாயப்படி முத்துக்குத்துதல், மாலை மாற்றுதல், திருமணஸ்தனம் ஆகியவை நடைபெற்றது. பின்னர் திருமாங்கல்ய சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் பிரத்தியோக பெண்கள் மட்டும் பங்கேற்று நாம சங்கீர்த்தனம் மற்றும் பஜனைகள் செய்து வேத மந்திரங்களை ஓதி மாங்கல்ய தரணம் எனப்படும் திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதன் பின்னர் ஆண்டாள் ரங்கமன்னார் தம்பாதியாராக எழுந்தறிந்த காட்சியளிக்க வந்திருந்தோர் சுவாமியை வழிபட்டனர். பின்னர் மகா மங்களார்த்தி காண்பிக்கப்பட்டு அன்னதான வைபவம் நடைபெற்றன. இந்த வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஆண்டாள் மற்றும் ஸ்ரீ ரங்கமன்னாரை தரிசித்து வழிபட்டனர்.
ராஜனை தொடர்ந்து அவனை மாற்று அவனை காத்து அமரர் உள்ளம் மகிழ செய்த அனைத்துலகும் நலம் பெறவே அருள்மழை பொழிவார். ரங்கநாதாய திவ்ய ரங்க ராகவா கண்ணனுக்கு மூத்தவன் கோவிந்த கோவிந்த அன்புருவே அழகுருவே.
தத்தம் நிபீடிதே தத்ர தத்த கிருத திவ்ய புஷ்ப பர்யங்கோபசோபிதே நானா புஷ்பாகமாஸ்ருதः மந்த பிருந்தோகவலிः.
அந்த வாரிசுகளை கொடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் பிரார்த்தனையா வச்சுப்போம். குழந்தைகள்லாம் நல்லா படிக்கணும்.